வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்டிச்சிங் வீடியோ தான். போன வீடியோவில் இந்த பட்டி பிரின்சஸ் வந்து கட்டிங் வீடியோ நான் போட்டிருந்தேன். இப்போ இன்றைக்கி வந்து இந்த ப்ளவுஸை வந்து ரெண்டு பார்ட்டாக போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பைப்பிங், த்ரெட்டு பைப்பிங் ரெடி பண்ணி பேக்கு ஸ்லீவு எப்படி தைக்கலான்றது தான் வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பைப்பிங் வைக்கிறத பார்ப்போம். இது வந்து த்ரெட் பைப்பிங்க பாருங்கள். இது நான் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச் அகலத்தில் வெட்டியிருக்கிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா இதுதான் நூல் பைப்பிங். இது வந்து இந்த நூல் வந்து பன்னெண்டு சைஸ். இது பாருங்கள், கரெக்டாக வச்சு ஃபஸ்ட்டு மேலே வந்து ஒரு லாக் அடிச்சிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் கேட் போட்டுங்க. கரெக்டாக பாருங்கள், இந்த துணியை வந்து லைட்டாக இழுத்த மாதிரி பிடிச்சி கொடுக்கணும். ஒரே லெவலாக கொடுங்க. இப்போ நான் பாருங்கள் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இப்போ வந்து பைப்பிங் தைச்சாச்சு. இப்போ பார்த்துங்க, இது வந்து லெவலாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு கைடு அளவு ஒரே லெவலாக நம்ம கட் பண்ணிடலாம். நண்பர்களே, இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பட்டி பிரின்சஸ்ஸு. இது தைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பேக்கு ரெடி பண்ணிடுறேன். இந்த பேக்கு பார்த்தீங்கன்னா பைப்பிங் பைப்பிங் வச்சு தைக்கணும். இதை நெக்கு நான் வந்து வெட்டிடுறேன் ஃபஸ்ட்டு.
பார்த்தீங்கன்னா இப்போ த்ரெட் பைப்பிங் வைக்கிறது பாருங்கள். ஃபஸ்ட்டு த்ரெட் பைப்பிங் வச்சுக்கணும். இப்போ நான் ஆல்ரெடி வந்து இந்த பைப்பிங் ரெடி பண்ணியிருக்கு. இப்போ நம்ம வந்து பைப்பிங் வந்து அட்டாச் பண்ணிடலாம். பாருங்கள், கீழே இழுத்தா மாதிரி இந்த லைனிங் துணியை லைட்டாக இழுத்தா மாதிரி கொடுக்கணும். அப்போ தான், இல்லைன்னா லைனிங் சுருங்கிடும். பைப்பிங் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மெயின் பீஸ் வச்சு தச்சு திருப்பிடலாம். ஓ பைப் ஓ பைப்பிங் வச்சுட்டேன். இப்போ இந்த மெயின் பீஸை வச்சு அடித்து திருப்பிடலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக லெவலாக வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம பின் அடிச்சிடலாம். நவுறாமல் இருக்குது பின்னு. இந்த இடத்துல ஒரு பின்னு, அதே மாதிரி இங்கே நீங்கள் இந்த மாதிரி பின்னு போட்டிங்கன்னா பீஸ் வந்து நகராது. தைக்கும் போது பீஸ் வந்து நகராது. இப்போ இதை நம்ம தைச்சி திருப்பிடலாம்.
தைச்சாச்சு. இதை நம்ம பின்னெல்லாம் எடுத்துருவோம். இந்த பின் எடுத்துட்டு இந்த துணியை வந்து கரெக்டாக வெட்டி எடுத்துடலாம். அழகாக வெட்டி எடுத்துடலாம். இதை பாருங்க, வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த வளைவு இருக்கு இல்லையா, அந்த பெண்டில் மட்டும் இந்த மாதிரி லைட்டாக வெட்டி எடுத்துடணும். அதே மாதிரி இந்த பெண்டுலேயும் இந்த மாதிரி வெட்டி எடுத்துட்டிங்கன்னா அந்த ரவுண்டு வந்து அழகாக திரும்பும். இது எல்லாமே இந்த வெட்டி விடுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்ல. இதுதான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பைப்பிங்லாம் அழகாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை மேல் தையல் போட்டுடலாம். அழகாக இது மேல் தையல் ஓரமாக ஒரு தையல் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், பைப்பிங் நல்லா நீட்டாக வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம இதை சுற்றி பேக் பண்ணிடலாம். இது நம்ம சுற்றி ஒரு தையல் போட்டுருவோம். தையல் போட்டாச்சு. இது எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு பாட்டம் ஃபினிஷ் பண்ணிடலாம்.
இது வந்து பாருங்கள். இப்போ அடுத்தது பாட்டம் தைச்சிடலாம். இந்த பாட்டம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் ஒரு மடிப்பு மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. அப்புறமா இப்போ ஒரு மடிப்பு பாருங்கள், பாட்டம் பேக் ரெடி. பாருங்கள், பேக் வந்து நீட்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் ரெடி பண்ணலாம். பாருங்கள், அடுத்த ஸ்லீவு. இப்போ ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நான் ஃப்ரண்ட் சைடு இது வந்து கவர் தட்டு. இப்போ பாருங்கள், கவர் தட்டுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து மேட்ச் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை பைப்பிங் போட்டுடலாம். பாருங்கள், இந்த மெயின் பீஸு, இந்த மெயின் பீஸில் கரெக்டாக போட்டு இதே மாதிரி துணியெல்லாம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இது ஒரு மேல் தையல், ஓரமாக ஒரு தையல். ஓரமாக தையல் போட்டுருங்க. அதான் ஸ்லீவ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃபினிஷிங் பாருங்கள், பைப்பிங் நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை சுற்றி தையல் போட்டுருவோம். சுற்றி பேக் தையல் போட்டுருவோம். ஸ்லீவ் வந்து ரெடி ஆகிடுது. ஃப்ரண்ட்டு எப்படி ரெடி பண்ணலாம், ரெடி பண்ணி ஸ்லீவ் ஏற்றி ஃபினிஷ் பண்ணுறது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரையும் நீங்கள் இந்த பேக்கு ஸ்லீவு தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள்.